ChuChu tv கதை நேரம்.
ஒரு அருமையான நாள்ல சூச்சுவோட ஆசிரியையான மிஸ் டோரத்தி மிருகங்களை பத்தி குழந்தைங்களுக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பறவைகள் வாழற அதோட இடத்துக்கு பேரு பறவை கூடுகள். தேனீக்கள் வாழற இடத்துக்கு பேரு தேன் கூடு. அதே மாதிரி முயல் வாழற அதோட வீட்டுக்கு பேரு முயல் வலைன்னு சொல்வாங்க.
வகுப்பறையில இருந்த எல்லாருமே அந்த பாடத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மிருகங்களுக்கும் வீடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல சூச்சுவும் ரொம்பவே விருப்பம் காட்டினா. அன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிச்சு சூச்சு வீடு திரும்பும்போது சூச்சு ஒரு பூங்காவை தாண்டி போனா. அங்க ஒரு குட்டி முயல் துள்ளி குதிக்கிறத அவ பார்த்தா.
அடடா, இங்க முயல் இருக்கே. அது மட்டும் என் கூட விளையாண்டா ரொம்ப நல்லா இருக்குமே.
சூச்சு அந்த முயலை பின்தொடர்ந்து போனா.
ஹலோ குட்டி முயலே, நீ என் கூட விளையாட வரியா? என்னோட பேரு சூச்சு.
ஆனா அந்த முயல் சூச்சுவை பார்த்து பயந்து போச்சு. தன்னோட வலைக்குள்ள சட்டுன்னு போய் ஒளிஞ்சுக்குச்சு. சூச்சு அந்த முயல் வலைக்கு முன்னாடி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த முயல் வெளியில வரவே இல்ல.
நான் இப்ப வீட்டுக்கு போயே ஆகணும் போல இருக்கே. அந்த முயல் என் கூட நட்போட இருக்க விரும்பலன்னு நினைக்கிறேன்.
சூச்சு வீட்டுக்கு போனதும் நடந்ததையெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொன்னா.
அம்மா, அந்த முயல் வெளியே வரவே இல்ல. அதுவும் நான் அவ்வளோ நேரம் காத்திருந்தோம், அது வரவே இல்ல.
அந்த முயல் நிச்சயமா உன்னை பார்த்து பயந்துருக்கும் சூச்சு.
ஆ, என்ன பார்த்து பயந்துடுச்சா? ஆனா நான் அதோட நட்போட இருக்கணும் தானே நினைச்சேன்.
சூச்சு, நீ அந்த முயல் கூட நட்போட இருக்கணும்னு நினைச்சினா நீ முதல்ல அதோட நம்பிக்கைக்கு பாத்திரமாகணும். அப்போதான் நீ அதை காயப்படுத்த மாட்டேன்னு அது நம்பும்.
ஆ,
அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துல சூச்சு ஆசிரியை டோரத்தி கிட்ட அந்த முயலை பத்தி சொன்னா.
நான் எப்படி அந்த முயலோட நம்பிக்கையை ஜெயிச்சு அதோட நட்பா இருக்க முடியும்னு சொல்லுங்களேன்.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு சூச்சு. நாம அந்த பூங்கால ஒரு பிக்னிக் வச்சுக்கலாம். நம்மள பாக்கறதுக்கு அந்த முயல் வெளியில வந்தாலும் வரலாம். ஒருவேளை அப்படி அது வந்துச்சுன்னா அதுக்கு பாதுகாப்பான உணர்வையும் கொடுத்து அதை நாம காயப்படுத்த மாட்டோம்னு நம்ப வைக்கலாம்.
ஆக ஆசிரியை டோரத்தி பிக்னிக்காக எல்லா குழந்தைகளையும் அந்த பூங்காவுக்கு கூட்டிட்டு போனாங்க. எல்லாருமே ரொம்ப குதூகலமா இருந்தாங்க.
அந்த முயலோட நாம விளையாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாமளும் அது கூட சேர்ந்து குதிக்கலாம்.
குழந்தைகளா, எனக்கு புரியுது நீங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. ஆனா நீங்க எல்லாரும் இவ்ளோ சத்தமா பேசுனீங்கன்னா அந்த முயலை நீங்களே விரட்டி விட்டுருவீங்க. அதனால நாம கொஞ்சம் மெதுவா பேசுவோம், கொஞ்சம் அமைதியாவும் இருப்போம்.
சூச்சு அந்த முயல் எங்க இருக்குன்னு எல்லார்கிட்டையும் காட்டினா.
இதுதான் அந்த முயலோட வலை.
ஆசிரியை டோரத்தி கொஞ்சம் கேரட்டுகளையும் கோசி இலைகளையும் கொண்டு வந்திருந்தாங்க. அதை அந்த முயலோட வலைக்கு வெளியே வச்சாங்க.
இது எல்லாமே அந்த முயலுக்கு தான். முயலுக்கு கேரட்டும் முட்டைக்கோசும் ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே அமைதியாவும் பொறுமையாவும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உள்ள இருந்து முயல் லேசா எட்டி பார்த்துச்சு. அது அந்த கேரட்டுகளையும் கோசி இலைகளையும் பார்த்து அதை கொறிக்கிறதுக்கு வெளியில வந்தது. சூச்சுவும் ஆசிரியை டோரத்தியும் மத்த எல்லா குழந்தைகளும் ரொம்ப அமைதியா அந்த முயலை பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா முயல் அவங்கள பார்த்து சிரிச்சுது. அது பாதுகாப்பா உணர்ந்தது. அவங்க தான் கூட நட்பா இருக்கதான் ஆசைப்படுறாங்கன்னு அது உணர்ந்துச்சு. உடனே அந்த முயல் குழந்தைங்களை சுத்தி குதிக்க ஆரம்பிச்சது. சூச்சுவும் மத்தவங்களும் தடவி கொடுக்கறதுக்கும் அது அனுமதிச்சது. குழந்தைங்க எல்லாரும் அந்த முயல் கூட விளையாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க.
ரொம்ப நன்றி மிஸ் டோரத்தி. முயலோட விளையாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட அந்த முயலும் எங்க கூட நட்பா இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுது.
சரிதான் சூச்சு, அந்த முயல் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீ அதோட நம்பிக்கைய ஜெயிச்சிட்ட. அதனால தானோ என்னவோ அது உங்களை தன்னோட நண்பர்களா தேர்ந்தெடுத்துருச்சு.
சூச்சுவும் அவ நண்பர்களும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. மிஸ் டோரத்தி அந்த குழந்தைங்களுக்கு எப்படி புது நண்பர்களை உருவாக்கிக்கணும்னு கத்து கொடுத்துட்டாங்க.
அது ஒரு அழகான பிரகாசமான நாள். சூச்சு கார்டன்ல விளையாடிட்டு இருந்தா. அந்த இடத்துல அவ ஒரு அழகான பூனைக்குட்டிய பார்த்தா. அந்த பூனைக்குட்டி ஒரு பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தது.
அத பார்த்த சூச்சு தாங்கிட்ட இருந்த சிகப்பு பாலையும் அது கிட்ட விளையாட கொடுத்தா.
ஹலோ பூனைக்குட்டி, உனக்கு இந்த பாலை வச்சு விளையாட ஆசையா இருக்கா? இது வச்சு விளையாட ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த பூனைக்குட்டி ஆச்சரியத்தோட பார்த்துச்சு. அந்த பாலை வச்சு அந்த பூனைக்குட்டி சந்தோஷமா விளையாடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பால் உருண்டுகிட்டே போய் முள் செடிக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. யாருமே அதை வெளியே எடுத்து போடல.
அடடா, பால் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம அந்த பாலை வச்சு விளையாடி ரொம்ப ஜாலியா இருந்தோம்.
அந்த நேரத்துலதான் சாச்சா அங்க வந்தான். அவன் கையில ஒரு அழகான மஞ்சள் பாலை வச்சிருந்தான்.
இந்தா பூனைக்குட்டி, இந்த பாலை வச்சு நீ விளையாடு.
சாச்சா தாங்கிட்ட இருந்த பாலை பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து பகிர்ந்தான். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சாச்சா கொடுத்த பாலும் உருண்டு போய் சேத்து குட்டையில மாட்டிக்கிச்சு.
ஓ ஓ.
அப்புறம் சூச்சு போய் இன்னொரு பால் எடுத்துட்டு வந்தா. அது நீல கலர்ல அழகா இருந்தது. சூச்சு அந்த பால பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து விளையாட சொன்னா.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.
பூனைக்குட்டி அந்த நீல கலர் பாலை வச்சு விளையாடும் போது ஒரு அழகான பப்பி அந்த கார்டனுக்கு ஓடி வந்தது. அந்த பப்பி ப்ளூ பால பார்த்துச்சு. இத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பப்பி பால வாயில கவ்விக்கிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சு. இதனால அந்த பூனைக்குட்டி ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்பதான் சீக்கா கார்டனுக்கு வந்தான். அவன் கையில ஒரு அழகான வெள்ளை கலர் பால வச்சிருந்தான்.
கிட்டி, இந்த இன்னொரு பால் இருக்கு, இத வச்சு நீ விளையாடு.
சீக்கா கொடுத்த பாலால பூனைக்குட்டி மறுபடியும் சந்தோஷமாயிடுச்சு. அதே நேரத்துல ஒரு முரட்டு பூனை கார்டனுக்குள்ள வரத அதை பார்த்தது. அந்த வெள்ளை பாலை எடுத்துக்கிட்டு அந்த முரட்டு பூனை போயிடுச்சு. மறுபடியும் அந்த பூனைக்குட்டி சோகமாயிடுச்சு.
அந்த நேரத்துல பப்பி அங்க வந்தது எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அது எடுத்துட்டு போன பால திரும்ப கொடுத்துடுச்சு.
பாருங்களேன், இந்த பப்பி அதோட பால பகிர்ந்துக்குது. இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா விளையாடலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ண.
பப்பி அந்த பால திரும்ப கொடுத்து அதோட நல்ல குணத்தை காட்டினதுனால சிக்கு ஒரு கிரீன் பால பப்பிக்கு பரிசா கொடுத்தா. சூச்சு, சாச்சா, சீக்கா, சீக்கு அப்புறம் பூனைக்குட்டி இவங்க எல்லாரும் அந்த பப்பிய விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சாங்க. பகிர்ந்துக்கிற குணம் நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும்.